Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இது 13வது வாரம். ஸோ 13வது வாரம் அப்படிங்கிறது TTF, அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக கருதப்படுகிறது. யார் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து வெற்றி பெறாங்களோ அவங்க டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் வீக்ஸ்க்கே வந்து போகலாம். ஸோ அதனால் வந்து பிக் பாஸே இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதில் யாரெல்லாம் முட்டி மோதி விளையாடி அதில் வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த வாரத்தில் அதுதான் சுவாரஸ்யமாக வந்து நடக்க போகுது. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது ஒரு டாஸ்க் கிடையாது. சொல்லப்போனால் இப்போ வீக்லி டாஸ்க் அப்படின்னா, இப்போது டெவில் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னா அந்த வாரம் முழுக்க அது மட்டும் தான் வந்து விளையாடுவாங்க. அதில் யார் பெஸ்ட் பர்ஃபார்மர் அந்த மாதிரி தான் வந்து வந்து இருந்துகிட்ருக்கோம். பட் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை பொறுத்த வரலையும் 10 டாஸ்க் வந்து கொடுக்கப்படுகிறதா. ஸோ இந்த 10 டாஸ்க்குக்கு ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் 5 5 பாயிண்ட் அந்த மாதிரி. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா 50 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஸ்கோராக வந்து இருக்க போகுது. ஒரு சில கண்டஸ்டன்ட்டு ஒரு சில கேம்ஸில் வந்து வின் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல் பாயிண்ட் வந்து கிடைக்கும். 5 பாயிண்ட் 5 பாயிண்ட் அந்த மாதிரி வந்து ஃபுல் பாயிண்ட் வந்து கிடைக்காது. 5 பாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லை 10 பாயிண்ட்டாக கூட வந்து இருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே வர்றவங்க தேர்ட் பொசிஷன், ஃபோர்த் பொசிஷன், அதே மாதிரி செகண்ட் பொசிஷன், இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. பட் இந்த சீசனை பொறுத்த வரையிலும் 10 டாஸ்க்குகள் வந்து வழங்கப்படுகிறதா. இதுக்கு முன்னாடி கூட அந்த 4, 5 அந்த மாதிரி டாஸ்க் தான் வந்து இருந்திருக்கு. பட் இந்த சீசனில் 10 டாஸ்க் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ 10 டாஸ்க் வந்து கொடுக்கும்போது யாருனாலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் வந்து கணிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா சில பேர் டெக்னிக்கலாக பயங்கர நாலேஜபிளாக வந்து இருப்பாங்க. ஸோ டெக்னிக்கல் டாஸ்க்கெல்லாம் வந்து வரும். அதாவது பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடக்கூடிய டாஸ்க்கு அந்த மாதிரிலாம். அந்த டாஸ்க்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர் வந்து உகந்த மாதிரி வந்து விளையாடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்கில் வேறு லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க அந்த இடங்களில். அதே மாதிரி சில பேர் வந்து ரெண்டுத்துலேயும் மிங்கல்டாக இருப்பாங்க. டெக்னிக்கலாகவும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஃபிசிக்கலாகவும் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க இதுலேயும் ஒரு காலை வச்சு விளையாடுவாங்க, அதுலேயும் ஒரு காலை வச்சு விளையாடுவாங்க. ஸோ அப்படி வந்து போச்சு அப்படின்னா இந்த கேம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு ஆளை வந்து எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பயங்கர டெக்னிக்கலாக விளையாடக்கூடிய ஒரு ஆள். டெக்னிக்கலாகவும் விளையாடுவார், அதே மாதிரி ஃபிசிக்கலாகவும் வந்து விளையாடுவார். ஸோ ரெண்டு சைட்லேயும் வந்து இவர் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதே பவித்ரா அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது டெக்னிக்கலாலாம் கொஞ்சம் பெருசாக இருக்காது. பட் ஃபிசிக்கலாக ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு 100%க்கு 200% கூட இன்புட் போடக்கூடிய ஒரு ஆள். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள். அதே மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டையும் நம்ம டீகோட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய கரேஜ் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து ஈஸியாக நமக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ அதை வச்சுக்கிட்டு இவங்க டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து நடத்த போகிறாங்க. 10 டாஸ்க் அப்படிங்கிறதுனால சிலர் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்கில் வந்து தோற்றுடலாம், சிலர் வந்து டெக்னிக்கல் டாஸ்க்கில் வந்து தோற்கலாம். அதே மாதிரி சில பேர் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்கில் வின் பண்ணலாம், அதே மாதிரி டெக்னிக்கல் டாஸ்க்கில் தோற்று போகலாம். ஸோ அதனால் வந்து இந்த காம்படிஷன் ஹெவியாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்ல வரேன். ஸோ யார் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.